மாணிக்க வாசக சுவாமிகள் திருப்பெருந்துறையில் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 10 இறுதி பாசுரம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுயிர் கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறையுறையாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவபெருமானே, பூமியில் பிறந்த அடியார்கள் எல்லாம் சிவனால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் நாம் பூமியில் பிறக்காத காரணத்தால் வீணாக நாளை போக்குகின்றோமே என்று திருமாலும் அவனது உந்தித்தாமரையில் பிறந்த மலரவனான பிரம்மாவும் வருந்துகின்றனர். எனவே நீ உண்மையான கருணையுடன் இந்த உலகத்திற்கு வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனாய் இருக்கிறாய். ஐயனே, எம்பெருமானே, எவருக்கும் கிடைக்காத அமுதமே, நீ பள்ளி எழுந்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.